நியமித்தபடியால் உங்களுக்காக தேவ வைராக்கியமான வைராக்கியம் கொண்டிருக்கிறேன்.
அப்போ அப்போஸ்தலனாகிய பவுல் வந்து சபைய எப்படி ஒப்பு கொடுக்குறேன்னு சொல்றாருன்னா, இயேசு கிறிஸ்துன்ற ஒரே புருஷன் ஒருத்தர் இருக்கிறாரா, அவருக்கு கற்புள்ள கன்னிகையாக ஒப்பு கொடுக்கணும்ன்றார். அப்பனா சபைக்கு இன்னொரு பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா கற்புள்ள கன்னிகை அப்படின்றார். சரி, இப்போ கற்புள்ள கன்னிகை ஏன் இப்படி பேசினா தான் ஆண் என்றும் இல்லை பெண் என்றும் இல்லைன்னு சொல்லிட்டாரு. ஏன் கற்புள்ள கன்னிகைன்னு சொல்றாருன்னா, அந்த உறவு இயேசு கிறிஸ்துவுக்கும் அவருடைய சபைக்கு இருக்கிற உறவு, தலைக்கும் சரீரத்துக்கும் இருக்கிற உறவு. உதாரணத்துக்கு இப்ப பார்த்தோம் இல்லைங்களா, பெரிய கல்யாண விருந்து, ராஜா தன் குமாரனுக்கு கல்யாண விருந்தை ஆயத்தம் பண்றார். இயேசு கிறிஸ்துவுக்கு ஒரு கல்யாண விருந்தை தேவன் ஆயத்தம் பண்ணி இருக்கிறாராம். அதுக்கு அந்த திருமணத்துக்கு பெண் பார்த்துன்னு இருக்கிறாராம். அந்த வேலை தான் நடந்துன்னு இருக்குதான். யார் என்னோட குமாரனுக்கு ஏற்ற பெண்ணாக முடியும், யார் அந்த குணலட்சணத்துக்குள்ள இருக்கிறாங்கன்ற தேர்வை தான் இப்போ எல்லா கிறிஸ்தவர்களும் எழுதி நிற்கிறாங்க. இந்த கல்யாண விருந்தை பத்தி சொல்லும் போது இன்னும் இப்ப பவுல் பேசினார் இல்லைங்களா, என்ன சொல்லிட்டாரு? கிறிஸ்து என்ற ஒரே புருஷனுக்கு கற்புள்ள கன்னிகையாக அப்படின்றார். இந்த கற்புள்ள கன்னிகையை தான் இயேசு கிறிஸ்து பத்து கன்னிகைகள் உவமையில பேசுறார். ஏன்னா அந்த பத்து கன்னிகைகள் உவமை, அதுல அஞ்சு பேர் புத்தி உள்ள கன்னிகையா இருக்காங்க, இன்னும் அஞ்சு பேர் புத்தி இல்லாத கன்னிகையா மாறிட்டாங்க. ஆனா பத்து பேரும் கன்னிகை தான், மணவாளனை எதிர்கொண்டு போய் நிற்கிற கன்னிகை. இப்ப புரியுதுங்களா? இயேசு கிறிஸ்துவும் அவரோட சபைக்கு எந்த ஸ்தானத்தை ஒப்பிட்டு வேதம் பேசி நிற்குதுன்னா, ஒரு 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 கணவனும் ஒரு மனைவி ஸ்தானத்துக்கு பேசியிருக்கிறார். ஒரு சபையை அந்த நிலைமைக்கு எடுத்து வர்றார். அப்ப இதுவும் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பேரா. அதனாலதான் வெளிப்படுத்தல ஆட்டுக்குட்டியானவரோட கல்யாணம் வந்தது, தன்னுடைய மனைவி தன்னை ஆயத்தம் பண்ணி கொண்டாலும் சொல்லி நம்ம வெளிப்படுத்தல் பத்தொன்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனத்துல படிக்கிறோம். அப்போ இந்த ஆட்டுக்குட்டியானவர் யாருன்னு தெரியும், இயேசு கிறிஸ்து. அப்போ அந்த திருமணத்துக்குள்ள போய் இருக்கிற, அந்த கல்யாணத்துக்குள்ள போய் இருக்கிறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா, அதுதான் நாம இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்த அந்த சபை. வசனத்தை வாசிக்கலாம். வெளிப்படுத்தல் பத்தொன்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனம்.
அப்பொழுது திரளான ஜனங்கள் இடும் ஆரவாரம் போலவும் பெருவெள்ள இரைச்சல் போலவும் பலத்த இடிமுழக்கம் போலவும் ஒரு சத்தம் உண்டாகி, அல்லேலூயா, சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் ராஜ்யபாரம் பண்ணுகிறார். நாம் சந்தோஷப்பட்டு களி கூர்ந்து அவருக்கு துதி செலுத்த கடவோம். ஆட்டுக்குட்டியானவருடைய கல்யாணம் வந்தது, அவருடைய மனைவி தன்னை ஆயத்தம் பண்ணினாள் என்று சொல்ல கேட்டேன்.
இப்ப புரியுதுங்களா? அப்ப வெளிப்படுத்தல் பத்தொன்பதாம் அதிகாரத்துல தன்னுடைய மனைவி ஆயத்தம் ஆக்கப்பட்ட மனைவி யாருன்றதை தான் இப்ப நம்ம பார்த்துன்னு வந்திருக்கிறோம். அப்போ சபை இயேசு கிறிஸ்துவோட அந்த மணவாட்டி ஸ்தானத்துக்கு போய் இருக்கிறது தான் சபை, ஒரு மேலான அழைப்பு. இந்த இப்ப வெளிப்படுத்தல் பத்தொன்பது ஏழு கவனிச்சீங்க இல்லைங்களா? ஆட்டுக்குட்டியானவரோட கல்யாணம் வந்தது, தன் மனைவி தன்னை ஆயத்தம் பண்ணி கொண்டாள். இந்த மனைவி எப்போ முடியுதோ அப்பதான் அவரோட சரீரம் முடியும். இதைத்தான் நம்ம ஆதியா ஆதியாகமத்துல கூட படிக்கிற ஆதாம கிட்ட சொல்லும் போது, இதன் நிமித்தமாக ஒரு ஒரு மனிதனை பத்தி சொல்லும் போது தன் தாயும் தகப்பனையும் விட்டு மனைவியிடத்தில் போய் சேருவாங்க, அவர் இரண்டு பேரும் ஒரே சரீரமாவார்கள். இப்போ இயேசு கிறிஸ்துவும் தன்னுடைய சபையும் ஒரே சரீரமாகறாங்க. அந்த சரீரம் நிறைவடையும் போது தான் அந்த வித்து என்ற தீர்க்க தரிசனம் முடியும். அப்பதான் சாத்தானை அவர்கள் காலுக்கீழ் நசுக்கி போடுவார். இப்ப இன்னமும் நம்மளுக்கு கேள்வி என்னன்னா, யார் அந்த சபை? அதை தான் நம்ம பார்த்து வந்து நிற்கிறோம். இப்ப இந்த வெளிப்படுத்தல் பத்தொன்பது ஏழுல நம்ம இப்போ படி படிச்சோம் இல்லைங்களா, ஆட்டுக்குட்டியானவரோட கல்யாணம் வந்தது, தன் மனைவி தன்னை ஆயத்தம் பண்ணி கொண்டான்னு சொல்லி. இதே தான் வெளிப்படுத்தல் இருபத்தி ஓராம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்துல இந்த ஆயத்தம் பண்ணி கொண்ட மனைவிக்கு அடுத்து கொடுக்கிற பேரு என்னன்னு பாத்தீங்கன்னா புதிய எருசலேம். பரலோகத்திலிருந்து.